ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் காளான் பிரியாணி. உப்பு உப்பு கொஞ்சம். இது வந்து செட்டிநாடு காளான் பிரியாணிங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு மூணு நாலு தண்ணியில் வாஷ் பண்ணணும். மிளகுத்தூள், தயிர் ஆட் பண்ணிக்க. புதினா இப்போ எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு. இதே நம்ம ஊரில் ஆச்சி செய்வாங்க அந்த மாதிரி. ஆச்சிக்கு எது வந்து நல்ல பிரியாணி மட்டும் நல்லா விதவிதமாக செய்வாங்க ஆச்சி. கடாயில் நெய் எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. பட்டை லவங்கம் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும். ரெண்டாவது பச்சை மிளகாய் போட்டாச்சு, இஞ்சி பூண்டு இப்போ புதினா புதினா இலை, அப்புறம் தக்காளி எல்லாம் தக்காளி வெங்காயம் எல்லாம் காளான் எல்லாம் வதக்கி கிதக்கி ரைஸில் போட்டாச்சுங்க. இது வந்து தேங்காய் பால் ஊற்றிருக்கணும் ரைஸில், அப்போ தான் கொஞ்சம் கூடுதல் taste ஆக இருக்கும். காளான் காளான் பிரியாணி, செட்டிநாட்டு காளான் பிரியாணி ரெடி.